ஓம் விநாயகா போற்றி. 12 லக்கணங்களுக்கும் அதிர்ஷ்டங்கள் எவ்வாறு கிடைக்கும் என்பதை பற்றி பார்த்து வரும் வரிசையில் இந்த பதிவில் 2 லக்னம் ராசிகளுக்கு பார்த்து விடுவோம். முதலில் சிம்மம் லக்னத்திற்கும் அடுத்த கன்னி லக்னத்திற்கும் எந்த விதமான அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும் என்று முழு விளக்கங்களை பார்ப்போம். எப்போது கிடைக்கும், என்ன விதமான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், எந்த வயதுகளில் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை துல்லியமாக ஆராய்வோம். முதலில் சிம்மம் லக்கணத்திற்கு எடுத்துக்கொண்டால் அதிர்ஷ்டம் என்றால் என்ன? செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, உயர் புகழ், ஆயுள், ஆரோக்கியம் இவைகள் அதிர்ஷ்டமாக கிடைத்திடும் அமைப்பு ஆகும். பொதுவாக அதிர்ஷ்டங்களை தரும் அமைப்பில் 5ஆம் இடமும் 5ஆம் அதிபதியும் முதன்மை நிலை பெறுவார்கள். 1 9ஆம் அதிபதிகளும் துணை அமைப்புகளாக அதிர்ஷ்ட பலன்களை தரும் ஸ்தானங்கள் கிரகங்களாகும். அந்த விதத்தில் சிம்மம் லக்கணத்திற்கு 5ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் குருவாகிறார். குரு இயற்கையில் முழு சுபராகியால் இவர்கள் நியாயமான வழியிலும் தனம், செல்வம், செல்வாக்கு போன்ற அனைத்து வித ராஜயோக பலன்களோடு தன பொருளாதார மேன்மையும் குரு தந்திடுவார். ஏனால் நிர்வாகத்துக்குரியவர் குருதான். IAS, IPS ஆபீசர்களுக்கு நிர்வாகத் திறமை இருக்கும் என்றால் குருவின் வலுவும் அவர்களுக்கு இருக்கும். அந்த விதத்தில் அதிர்ஷ்டங்களை அமைந்திடும் முதன்மை ஸ்தானமாக 5ஆம் இடமும் 5ஆம் அதிபதியும் வலுப்பட்டிருந்தால் முழு அதிர்ஷ்ட யோக பலன்களை இவர்கள் குரு தசையில் அடைந்திடுவார்கள். அதேபோல் வாழ்நாள் முழுவதும் காரகத்துவ பலன்களை அந்த கிரகங்கள் வலுப்பெறும் போது அடைந்திடுவார்கள். அந்த விதத்தில் லக்னம், லக்னாதிபதி எல்லாம் வாங்கிறதற்கு வலுவாக இருக்க வேண்டும் அல்லவா? அவர் வலுவாக இருந்தால்தான் எல்லா விதமான யோக பலன்களையும் பெற முடியும். அசுப பலன்களையும் நிவர்த்தி செய்து வலிமையுடன் போராடி மேன்மைக்கு வர முடியும். எனவே லக்னம் லக்னாதிபதி முதன்மை முக்கியத்துவம் பெறுவது சிறப்பு. அந்த விதத்தில் இந்த லக்னத்திற்கு சூரியனே அதிபதியாக வருவதால் அவரும் சிம்மமும் வலுப்பெற்றிருந்தால் யோக பலன்கள் முழுமையாக கிடைத்திடும். அவருடைய திசைகளிலும் யோகத்தை அதிர்ஷ்டங்களை தந்திடுவார். அடுத்ததாக இந்த லக்னத்திற்கு 9ஆம் வீடாக வருவது மேசம். அதிபதி செவ்வாய் ராஜயோகராக வருகிறார். ஏனென்றால் 4 9 குருவி கேந்திர கோணாதிபதியாகுவதால் ராஜயோக கிரகமாகும்.
எனவே அவரும் அதிர்ஷ்டங்களை அதிக அளவில் தந்திடுவார். பொதுவாக செவ்வாயும் சூரியன் குருவும் ராஜயோக கிரகங்கள் என்பதால் அரசு அரசியல் துறைகளில் முதன்மை பெறுவார்கள். எந்த வயதுகளில் இந்த கிரகங்கள் யோகத்தை தந்திடும் என்றால், பொதுவாக ராசிகள் அமையும் அமைப்புகளில் தான் தசாபுத்திகளும் வரும். ஏனென்றால் நாம் பிறக்கும்போது ஜென்ம நட்சத்திரம் ரீதியாகத்தான் திசைகள் கணக்கிடப்படுகிறது. அந்த விதத்தில் இவர்களுக்கு சூரியன், செவ்வாய், குரு திசைகள் யோக திசைகளாகிய அந்த திசைகள் நடப்பது சிறப்பாகும். சந்திரனும் யோகத்தை தருவார். அவர் ஆதிபத்திய விசேஷம் இல்லாத 12ஆம் அதிபதியாக இருந்தாலும் வெளிநாடு வகையில் இந்த காலத்தில் மிக மேன்மையான நற்பலன்களை அவரும் தந்திடுவார். அந்த வகையில் இவர்களுக்கு ராசிகள் அமைந்திடும் அமைப்புகள் என்று எடுத்துக்கொண்டால் முதல்நிலையாக மேசம், சிம்மம், தனுசு ராசிகள் அமையும் போது இவர்களுக்கு ஆரம்ப திசைகளாக கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசைகள் வரும். ஏனென்றால் அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரம் மேசத்திலே. அதே தான் மகம், மகம், பூரம், உத்திரம். தனுசில் மூலம், பூராடம், உத்திராடம் வருவதால் இவர்களுக்கு ஆரம்ப திசைகள் ஓரளவுக்கு சுக்கிரன் வலுப்பெற்றிருந்தால்தான் கல்வி வளம் கிடைக்கும். கவனத்தோடு செயல்பட வேண்டிய காலம். குட்டி சுக்கிரன் கொட்டி கோவிலுக்கும் என்பார்கள். எனவே கவனமுடன் சுக்கிர தசை இருக்க வேண்டும். ஒரு சுக்கிரனும் ராகுவும் இந்த ராசிகளுக்கு யோகமாக அமைய வேண்டும். பொதுவாக ராகுவும் சுக்கிரனும் இவர்கள் கை கொடுத்து விட்டால் ஓரளவுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடுவார்கள். அந்த விதத்தில் அடுத்து வர சூரிய சந்திர செவ்வாய் திசைகள் இவர்களுக்கு யோகத்தை தந்து விடுவதால் இவர்கள் மத்தியம பகுதியிலிருந்து கல்வி வயது 30 வயதிற்கு மேல் பெரிய யோகங்களை இந்த ராசிகள் இருந்தால் பெற்றுவிட முடியும். அந்த விதத்தில் அடுத்ததாக இவர்களை பொறுத்தவரை ரிஷபம், கன்னி, மகரம் ராசிகளாக அமைந்துவிட்டால் இவர்களுக்கு ஆரம்ப திசைகள் சூரியன், சந்திரன், செவ்வாய் திசைகளாக வந்துவிடும். அந்த திசைகள் இவர்களுக்கு முழு யோகங்களை ஆரம்ப வயதிலிருந்தே கொடுத்துவிடும். அடுத்ததாக இவர்களுக்கு ராகு திசை மட்டும் அமோகமான ராகு அற்புத யோகங்களை கொடுக்கும் அமைப்பில் அமைந்துவிட்டால் வாழ்நாள் முழுவதும் இவர்கள் யோகத்தை பெற்று விடுவார்கள். ஏனென்றால் அடுத்தது ராகுக்கு முடிந்து குரு திசை மத்திய வயதுக்கு மேல் தாண்டி விடுவதால் ஓரளவுக்கு அடிமட்ட அடிப்படையில் மேன்மை பெற்று வாழ்நாள் முழுவதும் யோகத்தை பெறும் ராசிகளாக இந்த ராசியில் இவர்களுக்கு அமைந்திடும். அடுத்ததாக மிதுனம், துலாம், கும்பம் ராசிகளாக வரும்போது இவர்களுக்கு ஆரம்ப திசைகள் செவ்வாய், ராகு, குரு திசைகளாக வந்து விடுகிறது. எனவே இவர்களுக்கு 35 வயதிற்குள் யோக திசைகள் முடிந்து விடுவதால் முற்பகுதிகளில் யோக திசைகளாகவும் பிற்பகுதியில் ராசி ரீதியாக யோகங்களையும் பெற்று ஓரளவுக்கு நல்ல வித பலன்களை இவர்களும் அடைய முடியும். அடுத்ததாக கடகம், விருச்சகம், தனுசு ராசிகள் ஆக வரும்போது இதில் உள்ள திசைகள் என்று எடுத்துக்கொண்டால் ஆரம்ப திசையில் குரு திசை, சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசைகளாக வந்து மத்தியம வயது வரையில் பெரிய அதிர்ஷ்ட யோகங்களை பெற முடியாமல் தடுமாறுவார்கள். எனவே இவர்கள் வேலைவாய்ப்புகள் ரீதியிலும் வெளிநாடு வகையிலும் அரசு அரசியல் துறைகளிலும் இவர்கள் உயர் புகழ், அந்தஸ்து, அதிக அதிர்ஷ்டங்களை பெற முடியும். எனவே இந்த வித ராசிகளின் அமைப்புகளையும் லக்னங்களின் அமைப்புகள் ரீதியாகவும் கணக்கிட்டு வேண்டும். முதலில் கிரகங்கள் ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஒவ்வொரு விதமாக அமைந்திருக்கும். எனவே கிரக வலு ஜாதகத்தில் முக்கியம். அடுத்ததாக தசாபுத்தி அமைப்புகளை ஆராய்ந்து அந்த கிரகங்கள் லக்னம் லக்னாதிபதியின் வலுவிற்கேற்ப படிநிலையாக உங்களுக்கு யோக பலன்களை தரும். இந்த விதத்தில் தான் அதிர்ஷ்ட பலன்களை நீங்கள் அனைவரும் பெற முடியும். எனவே உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எந்த வலுவில் அமைந்துள்ளதோ அந்த அமைப்புகளில் முழு விதமான யோக பலன்களை பெற முடியும். மேலும் யோகங்கள் என்று சொல்லக்கூடிய சிவராஜ யோகம், குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகம், சந்திரமங்கல யோகம் போன்ற யோகங்களும் உங்களுக்கு சிறப்பாகவே அமைந்திடும். எனவே யோகங்கள் வகையிலும் அந்தந்த திசைகளில் உங்களுக்கு பலன்களை மேன்மையாக கொடுத்திட லக்னம் லக்னாதிபதி வலுப்பெற வேண்டும். இந்த வித அமைப்புகளை ஆராய்ந்து தான் சிம்மம் லக்னம் ராசிகளுக்கு யோக பலன்களை உறுதி செய்ய முடியும். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். அடுத்ததாக கன்னி லக்னம் ராசிக்கு பார்ப்போம். பொதுவாக முன்பு கூறியுள்ளபடியே லக்னத்திற்கு முழு யோக பலன்களும் ராசிக்கு ஓரளவு யோக பலன்களும் கிடைக்கும். ஏனென்றால் லக்னம் ராசி ரீதியாகத்தான் பலன்களை ஆராய வேண்டும் என்பது அடிப்படை ஜோதிட அமைப்பாகும். அந்த விதத்தில் கன்னி லக்கணத்திற்கு யோகத்தை தரும் கிரகங்கள் என்று எடுத்துக்கொண்டால் முதலில் லக்னம் லக்னாதிபதி வலுப்பெற வேண்டும். அவரும் யோகத்தை தருவார் அந்த அவருடைய திசையில். அப்போ இந்த லக்னத்திற்கு புதனே லக்னாதிபதியாகிறார். புதன் 1, 10க்குரியவராகி கேந்திராதிபத்திய தோஷம் இல்லாமல் அமைந்துவிட்டால் இவர் மேன்மையான அதிர்ஷ்ட பலன்களை கிடைத்து தந்திடுவார். அது மூலம் மற்ற அதிர்ஷ்டம் கிரகங்கள் தரும் அதிர்ஷ்டங்களையும் முழுவதும் வாங்கி தரும் அமைப்பில் எப்பவும் லக்னம் லக்னாதிபதி சுப வலுவில் இருக்க வேண்டும். அந்த விதத்தில் புதன் உங்களுக்கு அமோகமாக அமைந்துவிட்டால் வாழ்க்கை வளமாக இருக்கும். அடிப்படை அமைப்பு. அதிர்ஷ்டம் தரும் அமைப்பு என்று எடுத்துக்கொண்டால் 5ஆம் அதிபதி சனியாக வந்து விடுகிறார். சனி 6க்கும் உடையவராகிறார். 6ஆம் இடம் பொதுவாக அசுப ஆதிபத்தியங்கள் நிறைந்தது. ஆதிபத்திய ரீதியாக 5ஆம் இடம் விசேஷத்தன்மை என்றால் 6ஆம் இடம் அசுபத்தன்மையை கொடுக்கும். எனினும் வேலைவாய்ப்பு வகையிலும் வெற்றி போட்டிகளில் வெற்றியில் தரும் வகையிலும் 6ஆம் இடம் உதவும். அந்த விதத்தில் சனி 5ஆம் இடத்திற்கு வலுப்பெற்று அமைந்துவிட்டால் முழு யோகங்களை உங்களுக்கு தந்திடுவார். சச யோகத்தையும் சிறப்பாகவே தந்திடும் அமைப்பில் இவர் செயல்பட்டு விடுவார். ஏனென்றால் இவரை பொறுத்தவரை உங்களுக்கு திசைகளில் வரும் அமைப்புகளும் கிரகங்கள் ஐந்தாம் வீட்டிற்கு வலுப்பெற்றிருக்கும் அமைப்புகளிலும் சனி யோகத்தை தருவார். அடுத்ததாக உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவர் உங்கள் சிறந்த நண்பர் சுக்கிரன் 2 9க்குரியவராகி அதிகமான யோகங்களை தரக்கூடிய கிரகமாக இருக்கிறார். எனவே சுக்கிரன் வலுவும் துலாம் ரிஷபம் ராசிகளின் சுப வலுவும் உங்களுக்கு யோக பலன்களை மிக கூடுதலாக தந்திடும் அமைப்பில் அமைந்திடும். எனவே உங்களை பொறுத்தவரை சனி புதன் சுக்கிரன் யோக பலன்களை தந்திடுவார்கள். அந்த விதத்தில் உங்களுக்கு இந்த கிரகங்களின் திசைகள் அமைப்புகளும் வர வேண்டும், கிரகங்களும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். திசைகள் அமைப்பு முன்பே கூறியுள்ளது போல் ராசிகள் ரீதியாக நட்சத்திரம் ரீதியாகத்தான் திசைகள் அமைந்திடும். அந்த விதத்தில் உங்களுக்கு யோக திசைகள் என்று எடுத்துக்கொண்டால் உங்களை பொறுத்தவரை முதலில் மேசம், சிம்மம், தனுசு ராசிகளாக அமைந்துவிட்டால் ஆரம்ப திசைகள் கேது திசை, அடுத்ததாக சுக்கிர திசை உங்களுக்கு யோகத்தை தரும் திசையாக வந்து விடுகிறது. எனவே கல்வி வயதில் வளத்தை பெற்று விடுவீர்கள். அடுத்தது ராகு திசை, இந்த மிக யோக பலன்களை மத்தியம வயதில் தந்திடும். குரு திசை உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல நிலையில் அமைவது ஒரு அமைப்பாகும். அந்த விதத்தில் இந்த லக்ன ராசிகள் போது ஓரளவுக்கு ஆரம்ப வயதில் கல்வி வளம் மற்ற பொருளாதார ரீதியில் தரக்கூடிய அமைப்புகளையும் சூரியன் சந்திரன் செவ்வாய் திசையில் ஓரளவுக்கு தந்தாலும் ராகு திசை மத்தியம வயதில் யோகத்தை தந்து வாழ்க்கையில் வளம் பெற முடியும். அடுத்ததாக ரிஷபம், கன்னி, மகரம் ராசிகளாக வரும்போது சூரிய சந்திர செவ்வாய் திசைகள் ஆரம்ப திசைகளாக வந்து விடுகிறது. அடுத்து ராகு திசை ஓரளவுக்கு 20-25 வயதிற்கு மேல் உங்களுக்கு யோக பலன்களை ராகு தந்திடுவார். குரு வளமாக அமைந்துவிட்டால் வாழ்க்கை வளமாக அதிர்ஷ்டங்கள் அதிகமாக கிடைத்திடும் என்ற குரு திசைக்கு பின்னால் வரக்கூடிய சனி புதன் கேது திசைகள் வாழ்நாள் முழுவதும் யோகத்தை கொடுக்கக்கூடிய திசைகளாகும். அடுத்ததாக உங்களுக்கு மிதுனம், துலாம், கும்பம் ராசிகளாக அமைந்துவிட்டால் இந்த ராசிகளில் ஆரம்ப திசைகள் செவ்வாய் ராகு குரு திசையில் வருவதால் இந்த ஒரு 35 வயதிற்கு மேல் மிக மிக மேன்மையான பிற்பகுதியில் யோகத்தை பெறும் அமைப்பை பெற்று விடுவீர்கள். முற்பகுதியில் ராகு வளம் பெற்றுவிட்டால் வாழ்க்கை வளமாக அமைந்துவிடும். சூரிய சந்திர செவ்வாயிலிருந்து ஓரளவுக்கு நீங்கள் நிதானமாக செயல்பட்டு வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அந்த விதத்தில் அடுத்த கடகம், விருச்சகம், தனுசு ராசிகளாக வரும்போது உங்களை பொறுத்தவரை வாழ்க்கையின் முற்பகுதியில் யோக பலன்களை பெற்று சிறப்பாக வாழ்ந்திட முடியும். எனவே கிரகங்கள் நல்ல நிலைமையில் உங்களுக்கு அமைந்துவிட்டால் ஓரளவுக்கு அதிர்ஷ்ட பலன்களை அந்த கிரகங்களின் திசைகளில் வரும்போது சிறப்பாக அமைந்திடும். கிரகங்கள் அமைந்தால் காரகத்துவ ரீதியாக வாழ்நாள் முழுவதும் யோக பலன்களை உங்களால் பெற முடியும். எனவே திசைகள் வராவிட்டாலும் கிரகங்கள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி புதன் சுக்கிர கிரகங்கள் நல்லா வலுவாகவும் சிறப்பாகவும் அமைந்துவிட்டால் யோகத்தை அதிக அளவில் பெற்று சிறப்பாக வாழ்ந்திட முடியும். எனவே கன்னி லக்னம் ராசிக்காரர்கள் இந்த வித அமைப்புகளை பற்றி வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.